ஒரு நாளைக்கு 1லேருந்து 1.5 லிட்டர் யூரின் வந்தாலும் உங்களை நெஃப்ராலஜி டாக்டர் உங்களை செக் பண்ணி பார்த்துட்டு டயாலிசிஸ் பண்ணிக்க சொல்றாரா? அதுதான் 1 லிட்டர் யூரின் வருதே, வெறும் மாத்திரை மருந்தால மட்டும் என்னோட கண்டிஷனை மேனேஜ் பண்ணிக்க முடியாதா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? நம்ம கிட்னி செய்கிற பல்விதமான ஃபங்க்ஷன்ல ஒன்று தான் அதோட எக்ஸ்கிரீட்டரி ஃபங்க்ஷன், அதாவது உடம்புக்கு தேவையில்லாத பொருட்களை வெளியேற்றும் செயல். நம்ம உடம்புக்கு தேவையில்லாத பொருள் அப்படின்றப்போ அது எக்ஸஸ் ஆன வாட்டர் மட்டும் இல்லை, நம்ம உடம்புல உற்பத்தி ஆகிற வேஸ்ட் ப்ராடக்ட்ஸான யூரியா, கிரியாட்டினின், அப்புறம் எக்ஸஸாக இல்லை உப்புச்சத்தான பொட்டாசியம், ஆசிட்ஸ், இது எல்லாத்தையுமே நம்ம கிட்னி யூரின்ல வெளியேற்றுது. ஒரு நார்மல் இண்டிவிஜுவல் 1 லிட்டர் யூரின் போனார்னா அந்த 1 லிட்டரில் சராசரியாக 500லேருந்து 1000 மில்லி ஆஸ்மோல் அளவிலான வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் வெளியேற்றப்படும். இதுவே ஒரு சிவியர் கிட்னி டிசீஸ் பேஷண்ட்டாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களோட 1 லிட்டர் யூரின்ல வெறும் 50லேருந்து 100 மில்லி ஆஸ்மோல் அளவுக்கான வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் வெளியேறும். இதனால உங்கள் உடம்புல வேஸ்ட் ப்ராடக்ட்ஸின் அளவு அதிகரித்தே இருக்கும். அப்படி அதிக லெவல்லையே இருக்கிறனால உங்களுக்கு சரிவர பசி எடுக்காது, உங்கள் மூளை நரம்பு பகுதி ஒழுங்காக செயல்படாது, உங்கள் போன்ஸ் மசில் எல்லாம் வீக் ஆகிடும், உங்களோட இதய துடிப்பும் சீராக இருக்காது. இந்த மாதிரியான காரணங்களால தான் உங்களுக்கு 1 லிட்டருக்கு மேலே யூரின் வந்தாலும் உங்கள் நெஃப்ராலஜி டாக்டர் உங்களை டயாலிசிஸ் பண்ண சொல்கிறாரு.